சில அறிவியலிகள், அறிவாளிகள் அல்ல, அறிவியலிகள், வேத நாகரிகம்தான் உயர்ந்த நாகரிகம் என்று அவர்கள் உலகமெல்லாம் சொல்லி வருகிறார்கள். வேத நாகரிகம் அறிவியலிகள். ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், அறிவியலிகள் என்ன நம்புகிறார்கள் என்றால், கற்காலத்தை மறந்துவிட்டார்கள். கற்காலம், ஆதி மனிதன் வாழ்ந்த காலம் கற்காலம். அதன் பிறகு செம்பு காலம், இரும்பு காலம், நவீன காலம். இவர்களெல்லாம் வேத காலத்தை உலகிலேயே ஒரு மிகர்ந்த உயர்ந்த நாகரிகம் என்று கருதுகிறார்கள். அதற்கு பலர் சப்பை கட்டுகிறார்கள். அரசியல்வாதிகள் தான். அதனால்தான் அவர்களை அறிவியலிகள் என்கிறேன். உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ். எவ்வளோ வருடங்களாக ஆராய்ச்சியாளர் சொல்கிறார், 45 லட்சம், 45,000 லட்சம் வருடங்களுக்கு மூலாகவே தமிழ் மொழி பேசப்பட்டு வருகிறது, இருந்துள்ளது என்று. வேறும் ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்கிறார், கற்காலத்திலே பேசப்பட்ட மொழியும் தமிழ்தான் என்று. ஏனென்றால் இந்த கல் ஆயுதங்கள் தமிழ்நாட்டில் பல இடங்களில் கிடைத்துள்ளது. சுமார் ஒரு 10 இடங்களில் தமிழ்நாட்டிலே அகழ்வாராய்ச்சி செய்துள்ளார்கள். அதனுடைய தொன்மை வேத காலத்திற்கும் முற்பட்டது. அதுதான் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். வேத காலத்திற்கு முற்பட்டதாக வாழ்ந்த தமிழர்கள், அவர்கள் பயன்பற்றிய பொருள்கள் எல்லாமே பூமியில் புதைந்து கிடந்துள்ளது. அதனால்தான் அகழ்ந்து அதை ஆராய வேண்டும் என்ற எண்ணத்தில் தமிழ்நாட்டிலே பல இடங்களில் அகழ்வாராய்ச்சி நடந்து வருகிறது. பல பல புதிய தகவல்கள் நாம் தெரிந்து வருகிறது. இவர்களெல்லாம் சொல்லக்கூடிய வேதத்தில் இருக்கக்கூடிய ரிக், யஜுர், அதர்வண, சாம இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு எவ்வளவோ விஷயங்கள் இருந்திருக்கிறது. அது தமிழர்கள் ரிஷிகள் அல்ல, சாதாரண மனிதர்கள். அவர் பெரிய அறிவாளிகள் என்று இவர்கள் சொல்ல மாட்டார்கள். ஆனால் உண்மையிலே அறிவாளிகள் தான். ஏனென்றால் பானையிலே உடைந்த அந்த பானை ஓடுகளில் தமிழில் எழுதியுள்ளார்கள்.
தமிழில் எழுதியுள்ளார்கள். அவன் எந்த அளவுக்கு படிப்பாளியாக இருந்திருக்கிறான், எழுதத் தெரிஞ்சிருக்கிறான், படிக்கத் தெரிஞ்சிருக்கிறான், பானையை செய்ய தெரிந்திருக்கிறான், அதில் பெயரையும் எழுதியுள்ளான். சில இடங்களில் அகழ்வாயின் பொழுது தங்க கட்டிகள் கிடைத்துள்ளது, 7 கட்டிகள். அதில் கோதை என்ற பொருளையும் பெயரையும் எழுதி வைத்துள்ளார். அப்படி என்றால் எந்த அளவிற்கு தமிழ்நாடு, தமிழர்களுடைய நாகரிகம், கீழடியுடைய நாகரிகம், ஆதிச்சநல்லூர், அழகன்குளம் என்ற பல இடங்களில் நமக்கு ஆராயும் பொழுது புதிய புதிய தகவல்கள் நமக்கு கிடைத்து வருகிறது. ஆனால் இந்த அறிவியலிகள் வேதகாலம்தான் சிறந்தது, இதையெல்லாம் நம்ப முடியாது, நீங்கள் சொல்வது ஆதாரங்கள் பத்தாது, இன்னும் வேண்டும் வேண்டும் வேண்டும். என்ன முட்டாள்களே, நீங்கள் படித்தவர்களா? நீங்கள் அரசியல் செய்வதால் நீங்கள் உயர்ந்த நிலையில் போய்விடுவீர்களா? அறிவியலிகள், அறிவு தெரியும் உங்களுக்கு, ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லை, ஏற்றுக்கொள்வதற்கு மனம் இல்லை. உலகெங்கும் போனாலும் தமிழ்மொழி மூத்த மொழி என்று சொன்னாலும் சமஸ்கிருதம்தான் மூத்த மொழி, இணையான மொழி என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள் அறிவியலிகள். என்ன செய்வது? அவர்களிடம் போய் நாம் உறுதிப்படுத்த வேண்டுமா? அவசியம் இல்லை. நமக்கு தெரிந்தாலே போதும், உலகம் அறிந்தால் போதும். இந்த சுக்குடா பசங்கள் இவர்கள் தெரியவில்லை என்றால் நமக்கு என்ன கவலை? ஒரு அங்கீகாரம் என்பதற்காக முயற்சிக்கிறார்கள். அது இல்லை என்றாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்முடைய அறிவு, அறிவு சார்ந்த இலக்கியங்கள், அகழ்வாராய்ச்சி கிடைத்த அத்தனையும் இன்று நமக்கு கிடைத்துள்ளது. உலகமெல்லாம் அது சென்று வந்துள்ளது. அவர்கள் அங்கீகாரம் கிடைத்துள்ளார்கள் கார்பன் டேட்டிங் முறையை, கரும பகுப்பாய்வு மூலம். ஆனாலும் இன்று இவர்கள் அறிவியலிகள், அவர்கள் சமஸ்கிருதமும் இந்த வேதகாலம்தான் உயர்ந்தது என்று கருதுகிறார்கள் அளவில் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அறிவியலிகள்தான். எத்தனை நாள் அவர்களால் சூரியனை கைகளால் மறைக்க முடியும்? முடியுமா? முடியாது. அது அவர்களுக்கே தெரிய வேண்டும். அவர்கள் தெரியாதவரை அவர்கள் இருட்டில் இருப்பார்கள், வெளிச்சத்திற்கே வரமாட்டார்கள். அப்படித்தான் நம்ம கருத வேண்டும்.